வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு கேட்டீங்கன்னா, சிதம்பரத்துக்கு பக்கத்துல கீழ்ச்சாவடி கிராமத்துக்கு வந்திருக்கோம். இங்க அகஸ்தியர் கோவில் ஒண்ணு ஸ்தாபிதம் பண்ணியிருக்காங்க, அங்கதான் வந்திருக்கோம். கடலூர் மாவட்டத்துல சிதம்பரத்துல அகஸ்தியருக்கு தனி கோவில்ங்கிறது இங்க மட்டும்தான் இருக்கு. நீங்க வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. அப்படி ஒரு அற்புதமான ஆலயம் இங்க இருக்கு. அகஸ்தியர் லோகமித்ரா, விநாயகர், வள்ளி தேவானை சமேத சுப்பிரமணிய சுவாமி, 3 சன்னதிகளும் அற்புதமா அமைஞ்சிருக்கு. வாய்ப்பு கிடைக்கும் போது இந்த கோவிலுக்கு நீங்க அவசியம் வாங்க. அகஸ்தியர் கோவில்ங்கிறது எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது, ரொம்ப அரிதானதும் கூட. சிதம்பரத்துல இருந்து பிச்சாவரம் போற வழியில இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்ல இருந்து பார்த்தாலே உங்களுக்கு இந்த கோவிலை தெரியும். இந்த கோவிலை பத்தி கோவிலோட ஸ்தாபகர் இப்போ உங்களுக்கு பேசுவார்.
இறையன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பார்த்திபன், நாடி ஜோதிடர். இந்த ஆலயம் வந்து கடந்த இந்த 2025வது வருஷம் 20/5/4/2025ஆம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. நான் வந்து ஜோசியர், நாடி ஜோதிடம், அகஸ்திய நாடி ஜோதிடம் தான் என்னுடைய தொழில், குடும்ப தொழிலே அதுதான். நாங்கள் ஒரு பரம்பரையா அந்த வள்ளுவர் பரம்பரையா அந்த தொழிலை செஞ்சுட்டு இருக்கோம். அப்பா, தாத்தா, அவங்க அப்பா அப்படின்னு அப்படியே எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். அப்படி இந்த அகஸ்தியர் ஜோதிடம் பார்க்கும் பொழுது அந்த அகஸ்தியருக்கு ஒரு ஆலயம் கட்டணும் அப்படின்னு ஒரு மனதில் ஒரு எண்ணம் வந்துச்சு. அதன் பிறகு இந்த அகஸ்தியருக்கு ஒரு ஆலயம் கட்டணும் அப்படின்னு ஒரு முயற்சிகள் எடுத்து ஆரம்பிச்சு இன்னைக்கு இந்த கோயில் வந்து கட்டி முடிச்சிருக்கோம். இந்த இடத்துக்கு பாத்தீங்க அப்படின்னாக்க அகஸ்திய முனி அப்படின்றதான் பேரும் வச்சிருக்கிறேன். என்ன காரணம்னாக்க அகஸ்தியர் பிறந்தது வடநாட்டுல. வடநாட்டுல ஹரித்வார், ஹரித்வாருக்கு மேல ரிஷிகேஷ், ரிஷிகேஷ்க்கு மேல வந்து பாத்தீங்கன்னா அகஸ்திய முனி அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அந்த அந்த இடத்தோட பேரு இன்னைக்கும் தமிழால தான் அழைக்கப்படுது. அந்த ஊர் கிராமம் இன்னைக்கும் ஒரு கிராமமா தான் இருக்கு. அந்த கிராமத்துக்கு பேரு பாத்தீங்கன்னாக்க அகஸ்திய முனி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேரு. அங்க போய் அந்த அகஸ்தியர் பிறந்த இடம், அங்க இருக்கிற ஆலயம், அகஸ்தியருக்கு அங்கே ஒரு தமிழர் தான் கோயில் கட்டிட்டு இருக்காரு. இன்னும் கட்டி முடிக்கல. இங்க இருந்து போய் அங்க மௌன விரதமா இருந்து அங்க அவர் கோயில் கட்டிக்கிட்டு இருக்காரு. கோயில் வேலை நடந்துட்டு இருக்கு. அங்க போய் அதெல்லாம் பார்த்தோம். பார்த்துட்டு அதன் பிறகு வந்துதான் சரி நம்ம ஒரு ஆலயம் எழுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஒரு ஆலயம் ஆரம்பிச்சோம். இப்போ இந்த ஆலயத்துல பாத்தீங்கன்னாக்க விநாயகர், விநாயகர் அப்படின்னாக்க ஞான கணபதி, ஞானங்களை கொடுக்கக்கூடிய கணபதியாக இங்க விநாயகர் இருக்கிறார். அடுத்தது வள்ளி தேவசேனா, வள்ளியினுடைய தேவசேனா அம்பாளோட ரெண்டு பேரோடையும் முருகப்பெருமான் சுப்பிரமணியரும் இருக்காரு. அடுத்தது அகஸ்தியர். அகஸ்தியர் வந்து இப்ப எல்லா இடத்துலயும் பார்த்தோம் அப்படின்னாக்க அகஸ்தியர் நின்ற கோலத்துலதான் இருப்பார். நம்ம தென்காசிக்கு மேல போனாலும் அங்க பாத்தீங்க அப்படின்னாக்க அகஸ்தியர் லோபமுத்ரா அவருடைய அம்பாள், அந்த அம்பாள் ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னாக்க நின்ற கோலத்துல இருப்பாங்க. அதே மாதிரி நம்ம கேரளா வழியா பொதிகை மேல ஏறினாலும் அங்க அகஸ்தியர் மட்டும் நின்ற கோலத்துல தான் இருப்பாரு.
ஆனா அதே இங்க வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க இப்ப லோபமுத்ரா அம்பாலும் அகஸ்தியர் ரெண்டு பேருமே வந்து அமர்ந்த கோலத்துல அமர்ந்திருக்காங்க. அமர்ந்த கோலத்துல தான் ஆலயம் எழுப்பணும் அப்படின்னு ஒரு ஆசை. அது அந்த அமர்ந்து ரெண்டு பேரும் அமர்ந்த கோலத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆலயம் இது. இந்த நம்ம சிதம்பரத்துக்கு கீழே கிழக்க இந்த ஆலயமாகப்பட்டது அமைச்சிருக்கிறோம். தெப்ப குளத்தோட இந்த ஆலயமாகப்பட்டது இருக்குது. இந்த ஆலயம் வந்து அகஸ்தியருக்கு அப்படின்றது ஆலயம் அப்படின்னாக்க, தனிப்பட்ட ஆலயம் அப்படின்னாக்க இந்த பகுதியில இதுதான் இருக்கு நமக்கு தெரிந்து. இந்த ஆலயமாகப்பட்டது எப்படி கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது அப்படின்னா, ஆலயம் எழுப்பி ஆலயம் நிறைவு பெறக்கூடிய காலகட்டத்துல ஒரு 2 மாசத்துக்கு முன்பாகவே பல நதிகளிலிருந்து தீர்த்தங்கள் எடுத்து வரப்பட்டது. பல நதிகள் அப்படின்னாக்க நம்ம கங்கை, அடுத்தது அதுக்கு யமுனா, நர்மதா, சிந்து, காவேரி, பொதிகை மலையில இருக்கக்கூடிய அகஸ்தியர் அருவியிலிருந்து தென்காசி நம்ம ஜீவன நதி என்று சொல்லக்கூடிய தாமிரபரணி, இப்படி எல்லா நதியிலிருந்தும் பஞ்சாப்ல இருந்து 5 நதிகள் அங்க ஓடிட்டு இருக்கு. அந்த ஐந்து நதிகளுடைய நதி பிரம்மனுக்கு ஆலயம் இருக்கக்கூடிய ஒரு கோயில் அப்படின்னாக்க இந்தியாவிலேயே வந்து ஒரே கோவில் தான் புஷ்கர். அங்க இருக்கக்கூடிய தீர்த்தமாகப்பட்டது புஷ்கரணி தீர்த்தம்னு சொல்லக்கூடிய அந்த தீர்த்தம், பம்பா நதி, இப்படி அனைத்து தீர்த்தங்களிலும் தீர்த்தங்கள் எடுத்து வரப்பட்டு அந்த தீர்த்தத்தை மூலமாக தான் இங்க பகவானுக்கு கும்பாபிஷேகம் மாற்றப்பட்டது நடைபெற்றது. இப்ப வரக்கூடிய 6/6/2025 ஆண்டு மண்டலாபிஷேக பூர்த்தி. இந்த மண்டலாபிஷேக பூர்த்தியில இன்னும் அதே மாதிரி தீர்த்தங்கள் வைத்து அந்த மண்டலாபிஷேகமும் கும்பாபிஷேகமும் நடைபெற இருக்குது. நாங்க வந்து ஜோதிடம் அப்படின்னாக்க கை ரேகை கொண்டும் ஜாதகத்தை கொண்டும் ஜோசியம் சொல்றது. ஜோதிடம், ஜோதிட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலை தோஷங்கள், அந்த தோஷங்களை நிவர்த்தி பண்றதுக்கான பரிகாரங்கள், ஹோமங்கள் அனைத்தும் செய்யற இந்த கோவில்ல. இப்படி அனைத்து வழிபாடுகளும் இருக்கு. அகஸ்திய வழிபாடு, குரு வழிபாடு அப்படின்ற வந்து இங்க நம்ம செய்து கொள்ளலாம். இது அடுத்தது இங்க வந்து ஜோதிடர்கள் வந்து இப்ப அகஸ்தியரை பாரம்பரியமாக வழிபடக்கூடியவங்களும் வந்து வழிபடுறாங்க. இப்படி அனைவருக்காகவும் இந்த கோவில் ஆகப்பட்டது, ஆலயமாகப்பட்டது வழிபாடுவதற்காக நிறுவப்பட்டுள்ளது. அனைவரும் வந்து இந்த கோவிலில் உள்ள அகஸ்திய பெருமானையும் ஞான கணபதியும் லோபமுத்திர அம்பிகா சமேத அகஸ்திய பெருமானுடைய ஆனந்த கோலத்துல அமர்ந்த கோலத்தில் இருக்கக்கூடிய இந்த அகஸ்திய பெருமானுடைய அருளை பெற்று அனைவரும் வாழ வந்து இந்த ஞான கணபதியை வழிபடுவதனால குழந்தைகளுக்கு கல்விகள் தான் ஒரு குழந்தைகளுக்கு முக்கியம். அந்த குழந்தைகளுக்கு கல்வியை கொடுக்கக்கூடியவர் சரஸ்வதி. அதனால் இங்க இருக்கக்கூடிய கணபதி சரஸ்வதி ரூபமாக ஞான கணபதி. ஞானம் அப்படின்றது கல்வி, அறிவு, ஆற்றல், திறமை, இந்த எல்லாம் கொடுக்கறது தான் ஞானம். அதனால இங்க இருக்கக்கூடிய கணபதியாகப்பட்டவர் பாத்தீங்க அப்படின்னாக்க ஞான கணபதி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கணபதியை வழிபடுவதனால குழந்தைகளுக்கு கல்விகள்ல அறிவுகள், ஆற்றல்கள் அனைத்தும் கிடைக்கும். குழந்தைகள் நல்ல கல்வியில் தேர்ச்சி பெறுவாங்க. அவங்களுக்கு நல்ல மதிப்பெண் பெறறதுக்கான அமைப்பு அதிகாரங்கள்லாம் உண்டு இந்த ஞான கணபதியை வழிபடுவதனால.
இது வந்து நம்ம வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியர். இந்த சுப்பிரமணியரை வந்து வழிபடுவதனால நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்க போனீங்கன்னாக்க, இந்த சுப்பிரமணியரை வழிபடுவதனால திருமணம் தடைகள் உள்ளவங்களுக்கு திருமணங்கள் கைகூடும், திருமண பாக்கியம் கிடைக்காதவங்களுக்கு திருமண பாக்கியம். இப்படி இந்த வள்ளி தேவசேனையோட இருப்பதனால இந்த முருகனை வழிபடுவதனால, இந்த சுப்பிரமணியரை வழிபடுவதனால திருமண பாக்கியம் சரியான காலகட்டத்துல கூடி வர்றதுக்கான அமைப்பு அதிகாரத்தை கொடுக்கும். இங்க இந்த முருகனுக்கு திருமண தோஷ நிவர்த்தி பரிகாரங்களும் செய்யலாம். அதை செஞ்சு அபிஷேகங்கள் செஞ்சு வஸ்திரங்கள் சாட்டி மாலைகள் சாட்டி அந்த திருமண பரிகாரங்கள் செய்வதனால ரொம்ப காலமாக திருமணம் ஆகாதவங்களுக்கும் கூடிய சீக்கிரம் அதிவிரைவில் திருமணத்துக்கான யோக பாக்கியங்களையும் இந்த முருகனை வழிபடுவதனால கொடுக்கும். இந்த முருகனை நீங்களும் வழிபட்டு உங்க வாழ்க்கை வாழ வேண்டுகிறோம். வணக்கம். என் குருநாதர் அகஸ்தியர் லோபமுத்ரா அம்பிகா இவங்க இங்க அமர்ந்த கோலத்துல இருக்காங்க. இந்த லோபமுத்ரா அம்பிகாவையும் அகஸ்தியரும் வழிபடுவதனால குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய சிக்கல் பிரச்சனைகள் அந்த மாதிரியான குறைகள் எல்லாம் விலகுவாகும். குடும்ப ஒற்றுமையாக வாழ்வதற்கான பலன்களை இந்த அம்பிகாவாகப்பட்டவர் கொடுப்பாங்க. இங்க அனைத்து விதமான தோஷத்திற்கும் பரிகாரங்கள் நாங்க செய்யறோம். அனைத்து விதமான தோஷம் அப்படின்னாக்க திருமணம், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, தொழில்ல சிக்கல்கள் பிரச்சனைகள் உள்ளவங்க, உடல் பிரச்சனைகள் உள்ளவங்க, உடல்ல நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவங்க, குடும்ப பிரச்சனை, மண்பனை பிரச்சனை, வழக்கு கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அனைத்து பிரச்சனைகளுக்கு தீர்வுகள், அந்த தீர்வுக்கு என்ன பரிகாரங்கள் செய்யலாம், எந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்ற எல்லாத்தையுமே சொல்றோம். இந்த அகஸ்தியரை வழிபடுவதனால, இந்த லோபமுத்திர அம்பிகாவோட இருக்கிற அகஸ்தியர் வழிபடுவதனால குடும்ப வாழ்க்கைகள் நல்லா இருக்கும். அடுத்தது இங்க குருவாக இருப்பதனால் அகஸ்திய பெருமான்கிறவர் தமிழுக்கு தொண்டு செய்தவர், தமிழுக்கு இலக்கணம் செய்தவர் அகஸ்தியர். வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி வந்து தெற்கில் பல ஆலயங்களையும் தமிழுக்கு இலக்கணங்களையும் கொடுத்து தமிழை காத்தவர் வளர்த்தவர் அப்படின்னாக்க அது நம்ம அகஸ்தியர். இந்த தமிழை வணங்குவதனால இவர் தமிழாக ரூபமா இருக்கிறாரு இந்த அகஸ்தியர். அந்த அகஸ்தியர் வணங்குவதனால அனைத்து செல்வங்களும் கிடைக்கும். ஜோதிடத்துல சிறந்து விளங்கக்கூடதுக்கான யோகங்களையும் இந்த அகஸ்தியராக கொடுப்பார். குரு அப்படிங்கிறதுனால குருவருள் என்று திருவருள் இல்லை என்பது போல இந்த அகஸ்தியர் வழிபட்டா குருவருளும் இறைவனுடைய அனுகிரகமும் கிடைக்கப்பெற்று நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கான யோகா அதிகாரத்தை இந்த அகஸ்தியரும் அம்பிகா லோபமுத்ராவும் கொடுப்பாங்க. இந்த ரெண்டு பேருமே நீங்க வணங்கி
இந்த கோவில் வந்து எத்தனை மணிக்கு திறக்கிறீங்க? எத்தனை மணிக்கு அப்படிங்கறத
காலையில 6 மணியில இந்த கோவில் ஆலயம் திறக்கப்படக்கூடிய நேரமாகப்பட்டது காலையில 6 மணில இருந்து 11 மணி வரைக்கும் இருக்கும். அடுத்தது மாலை 4 மணில இருந்து 7:30 மணி வரை மாலை நேரத்துல திறந்திருக்கும். வந்து கடவுளை வணங்கக்கூடியவங்க இந்த டைம்ல வந்து நீங்க வழிபாடு செய்யலாம்.
இது சிதம்பரத்துல இருந்து இந்த கோவிலை வந்து அடையறதுக்கான வழி சொல்லுங்க.
சிதம்பரத்துல இருந்து அப்படின்னாக்கா சிதம்பரத்துல இருந்து மண்டபம் வழியாகவும் நீங்க கிள்ளை பிச்சாவரம் போற ரோடு வழியாக வரலாம். வந்தீங்கன்னாக்கா கீழச்சாவடியில இறங்கி அங்கிருந்து பக்கம் பஸ்ல வந்தீங்க அப்படின்னாக்க, அல்லது நீங்க அப்படியே வரணும் அப்படின்னாக்கா ரோடுல போர்டும் வச்சிருக்கிறோம். அகஸ்திய முனி அப்படிங்கிறது இந்த இடத்துக்கு பேராக அமைச்சிருக்கிறோம். வந்தீங்க அப்படின்னாக்கா கீழச்சாவடி தாண்டணும்னு கீழச்சாவடியில இருந்து ஒரு 200 மீட்டர் தூரத்துல, கீழச்சாவடி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 200 மீட்டர் தூரத்துல இந்த ஆலயமாகப்பட்டது. 1 ஏக்கர் பரப்பளவுல இந்த ஆலயமாகப்பட்டது நிறுவப்பட்டு இருக்குது. நீங்க வரலாம். அப்படி ஓபி வழியாக வந்தீங்கன்னாலும் ஓபி வழியாக வந்தாலும் கீழச்சாவடி, ஓபி வழியா வர்றவங்களும் வரலாம், இல்ல மண்டபம் வழியா வர்றவங்களும் வரலாம். முடசல் உடை பிச்சாவரம் போற பஸ்ல இந்த ஆலயத்துக்கு நீங்க வரலாம்.